ஓம் ஸ்ரீ கால பைரவரே போற்றி போற்றி. கால பைரவர் வழங்கிய கால பைரவர் அஷ்டமி அருளுரை. ஒடுங்கும் காலமும் ஓடும் காலமும் மாற்றங்களை உருவாக்க வல்லது. ஓடுகின்ற நதி நீர் என்பது வற்றிய நிலத்தினில் குன்றுவதும் மழை பொழியும் காலத்தினில் பெருகுவதும் இயற்கையின் நியதிகளாகும். காலம் என்பதும் அவ்வகையில் மாற்று நிலைகளை ஏற்றிடும். மாற்றம் நிகழ்கையில் சுழல்களும் வீரியமாய் உருவாகும். சுழல்களில் சிக்கினால் காலத்தின் மறு அங்கத்தினையும் அடையலாம், அன்றி அழியவும் நேரிடலாம். கால பைரவராகிய யாம் இத்தருணத்தில் எடுத்துரைக்கின்ற ஓர் முக்கிய சத்தியத்தினை அனைவரும் உணருங்கள். ஓர் சுழலின் மேலோட்டமான சுழற்சியில் சிக்கினால் மீள்வதற்கு மார்க்கமானது உதித்திடும். ஆழமாய் சுழலிற்குள் சிக்கிவிட்டால் மீண்டுவிட இயலாது. கலி எல்லையின் எல்லைக்காலம் உதித்துவிட்ட நிலையில் இப்பூமியில் என்ன நிகழும்? யாம் ஒடுங்கியதன் மூல காரணம் என்பது யாது? சத்தியயுகம் எனும் கால அங்கம் உதித்துள்ள நிலையில் அதீத மழை நீர் பொழிந்து வெள்ள நீர் பெருக்கெடுக்கும் நதியினை போன்று சுழல்களும் அதிர்வுகளும் நிறைந்த ஓர் இயக்கம் மலரும். வறண்ட நதியில் வெள்ளம் பாயத் துவங்கினால் மாற்றங்கள் நிகழ்வது இயற்கையே. அதனை போன்று கலி எல்லையில் சத்தியயுக கால அங்கம் கலப்புறுவதினால் மனிதர்கள் சுழல்களில் ஆட்பட்டு தவிப்புறுவர். எனினும் போராட்டம் இன்றி மகிழ்வோடு சுழலை தழுவி பயணித்தால் எளிதாய் காலத்தையும் கடந்துவிடலாம். தேய்பிறையின் அஷ்டமி திதியில் இயற்கையில் பல எரிபொருட்கள் சூரிய ஒளியில் கலப்புற்று இப்பூமியினை நிறைக்கும். கழிவுகளை நீக்கும் ஓர் உயரிய கழிவு நீக்கியே ஒளி சக்தியில் கலப்புற்று பூமியினை அடையும். உணர்ந்து ஏற்கின்ற ஆன்மாக்கள் தங்களது உடல் மற்றும் உயிர் கழிவுகளை நீக்கிடுவர். கலி எல்லை சுழலில் சிக்கியுள்ள உயிர்கள் அனைத்தும் மாயை எனும் வினையை நீக்கிவிடல் வேண்டும். ஆழமான சுழலுக்குள் சிக்கினால் மீள இயலாது. காலத்தின் அதிபதியாகிய யாமும் கால மாற்றம் எனும் நிலையினை ஏற்று சுழலினில் ஆட்பட்டு போராட்டம் இன்றி மறு அங்கத்தினை அடைகின்றோம். அவ்வகையில் அனைவருமே பயணிக்க வேண்டும் என்றே யாம் கூறுகின்றோம். பொருள் உணர்ந்து வாழ்ந்திருங்கள். உங்களது உள் மூளையில் நஞ்சு கழிவுகளும் உண்டு, அமிர்த சுரபிகளும் உண்டு. அனைவரும் உணர்ந்து உணர்ந்து செயல் புரிந்தால் அமிர்தத்தினை ஏற்று கரை சேர்ந்திடலாம். நச்சுத்தன்மை கொண்ட கழிவுகளை விரும்பி ஏற்போரும் உண்டு. இப்பூ உலகினில் பல்வேறு உயர் ஆன்மாக்கள் மானுட ரூபம் ஏற்று இறை செயல்களில் ஈடுபட்டுள்ளனர். அதனை போன்றே பல்வேறு கொடும் அரக்கர்களும் பூமியினை ஆட்சி புரிந்திட ரூபமேற்று நிலைக்கின்றனர். நஞ்சு சுரபிகளை தூண்டிடும் வண்ணம் ஆழமான சுழலுக்குள் செல்கின்ற சில மானுடர்களினால் அறியாமையில் சிக்கியுள்ள எண்ணற்ற ஆன்மாக்கள் அழிவுறுவர். தெய்வ அம்சம் பொருந்திய மானுட ஆன்மாக்கள் சுழலின் மேல்புறத்தினில் இனிதாய் நிலைத்து மெல்லென சுழன்று விடுபட நன்மார்க்கத்தினையும் உரைத்திடுவர். எனில் அறிவினை விடுத்து உணர்வுகளினால் ஆராய்ந்து இறை நிலைகளை ஏற்று நல்லாரோடு இணங்கி இயங்கி அனைவரும் விடுதலை பெற வேண்டும். பாதாள வாழ்வினை தவிர்த்திடவே முனைந்திடுங்கள். இத்தருணத்திலேயே இவ்வுலகின் பல்வேறு பகுதிகளில் வசிக்கும் ஆன்மாக்கள் பாதாள வாழ்வினை ஏற்றுவிட்டதனை யாம் கண்ணுறுகின்றோம். அன்பு ஆன்மாக்களே, சிந்தியுங்கள். சூழ்கின்ற ஆன்மாக்கள் சுழலினில் சிக்கிவிடாது காத்து கரை சேர்த்திடவே அகத்திய ரிஷிகள் பல்வேறு மார்க்கங்களை எடுத்துரைத்து வருகின்றார்.
மானுடர்களின் உள் மூளையில் பாதாள வட்டம் எனப்படும் மற்றுமோர் வட்ட அணுக்கள் பெருகத் துவங்கி உள்ளது. பாதாளத்தில் சிக்கியவர்கள் நச்சு கழிவுகளையே உணவாக ஏற்பர். மனிதர்களை மனிதர்களே வதைப்பர், மனிதர்களை மனிதர்களே மாய்ப்பர். எனில் ஆழ் சுழலுக்குச் சென்று விடாது அனைவரும் காக்கப்படல் வேண்டும் எனும் சத்தியம் உணர்ந்தே உயர் தெய்வங்கள் ஒன்று கூடி புவியினை ஆற்றல்களால் நிறைத்து சுழலிலிருந்து மானுட ஆன்மாக்களை ஈர்த்து சத்தியயுகம் எனும் சுமுகமாய் ஓடுகின்ற நதிநீரோடு இணைக்கின்றனர். கால பைரவராகிய யாமும் சுழலின் மத்தியில் ஒடுங்கினாலும் முழுமையாக எமது இயக்கத்தினை துறக்காத நிலையில் ஆழ் சுழலில் சிக்கும் ஆன்மாக்களை மீட்டு மேல் சுழலுக்கு ஆட்படுத்துகின்றோம். தெய்வங்கள் எச்செயல் ஆற்றுவார்கள் என்றே பலரும் எண்ணுகின்றனர். பூமியினை ஆள்வதும் மனிதர்களை மீட்பதும் தெய்வ ஆன்மாக்களே எனும் சத்தியம் உணருங்கள். இவ்வுலகம் எனும் பூமியானது எங்களது கரங்களில் நிலைக்கும் ஒரு சிறு உருண்டை போன்றது. எங்கு எவர் எவ்விதம் சிந்தித்தாலும் நாங்கள் அறிந்திடுவோம். எனில் தீய சக்திகள் ஓங்கும் தருணங்களில் எங்களது வீரியமான காந்த சக்தியினை பொழிந்து காத்திடுவோம். இத்தருணத்தில் எமது கரத்தினில் நிலைக்கும் பூமியினை யாம் சீரமைக்க துவங்கியுள்ளோம். தீயவற்றை செதுக்கி மேல் நிலையினை எய்திவிட ஒளி சக்தியினை அபரிமிதமாய் பொழிகின்றோம். தெய்வங்கள் கூடி நின்று பல்வேறு மார்க்கங்களின் மூலம் ஒளியூட்டி வழிகாட்டி மானுட ஆன்மாக்களை மேல்நிலைகளை எய்திடவே உதவுகின்றோம். அகத்திய ரிஷிகளின் ஒளிப்பாலத்தினை பற்றி அனைவரும் சுழலை விடுத்து வெளியேறிடல் வேண்டும். உரைக்கப்படும் எண்ணற்ற மார்க்கங்களை ஏற்று பிறரையும் ஏற்க தூண்டுங்கள். ஏற்காத மானுடர்களை எவ்விதம் உணர்த்தினால் ஏற்பர் எனும் தந்திரம் உணர்ந்து செயலாற்றுங்கள்.
நீட்டிக்கப்பட்ட கால அவகாசம் என்பது சித்திரையின் முழு நிலவு முதல் மீண்டும் ஒடுங்கத் துவங்கும். அத்தருணம் உதிக்கும் முன்னர் எந்த ஒரு மொழியே ஆயினும் எந்த ஒரு பிரதேசத்து மனிதரே ஆயினும் முக்தி வேண்டும், பிறவாமை வேண்டும் என்றே ஒரு முறை உணர்ந்து யாசிக்கத் தூண்டிடுங்கள். இப்பூமியிலிருந்து விடுபட விழைபவர்களே விடுவிக்கப்பட வேண்டும் என்பது ஈசனின் கட்டளையாகும். எனில் தீவிரமாய் கழிவுகளினால் இயங்குபவர்களும் விடுதலை வேண்டும் என்றே ஒரு முறை உணர்ந்து யாசிக்க விடுதலை அடைவர். உருகிய யாசிப்பு என்பது உருவாகிட உணர்ந்தவர்களும் வல்லமை வாய்ந்தவர்களும் உதவிகள் புரிதல் வேண்டும். அன்பினால் நிறைந்தவர்கள் பிற உயிர்கள் அழிவதனை கண்ணுற இயலாது. எனில் அன்பினை செலுத்தி உலகம் உய்வுற முனைந்து செயலாற்றிடல் வேண்டும். கால பைரவராகிய யாம் அகத்திய மகரிஷிகளோடு இணைந்து எண்ணற்ற மானுட ஆன்மாக்களோடு கலப்புற்றே செயல்புரிகின்றோம். எமது இருப்பு நிலையினையும் ஆற்றும் செயலினையும் எளிதாய் உணர இயலும். பேரறிவு கொண்டு இயங்கி பிரசன்னமாகும் சத்திய யுகத்தினை ஏற்றிடுங்கள். ஆதி விளக்கின் பிரசன்னம் சத்தியயுகத்தின் பிரசன்னமாகும். ஆத்ம காயத்ரி மந்திரத்தின் பிரசன்னம் சத்தியயுகத்தின் பிரசன்னமாகும். பனிரெண்டு தெய்வங்களின் கூட்டு ஆட்சி சத்தியயுகத்தின் பிரசன்னத்தை எடுத்துரைப்பதாகும். உணர்ந்து செயலாற்றிடவே உன்னதங்களை எய்திடுங்கள். கால பைரவரின் பேரறிவு நிறைந்த ஆசிகள்.
அன்பாலயம் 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 அன்பாலயம்.